sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று வந்து சந்திரன் அதே விருச்சிகத்துல தான் இருக்காரு. அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சற்று மன குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். சஷ்டி திதியில் செவ்வாய்க்கிழமை இன்று வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இன்னைக்கு முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். குழந்தை இல்லாத தம்பதியினர் முக்கியமாக பிரார்த்தனைகளை செய்து சங்கல்பங்களை செய்து கொண்டால் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். நவராத்திரியில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதி அதுவும் செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிறது நமக்கு ஒரு அற்புதமான நாள். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே முருகப்பெருமானின் அருளோடு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான அனுகிரகத்தையும் கொடுப்பார். கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இழுபறியிலிருந்து வந்த வேலை விஷயங்கள் மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய தலையீட்டால் வெற்றி அடையலாம். சஷ்டி திதியான இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது சிறப்பு. துர்காஷ்டகம் படிப்பதனால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் பண வரவையும் கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் தாமரை பூவினால் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட செல்வங்கள் சேரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நீச்சம் பெற்றிருப்பது மன கிளேசத்தை கொடுக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்றைய நாளில் உங்களுக்கு பணத்தை நிறைய செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளை கொடுப்பார். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் பெறுவதற்கு அரிசி தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன மனக்குறைகளும் தீரக்கூடிய நாளாகவே அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை பொழுதில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் அலுவலகத்தில் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறை தீர காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்து பின்னர் முருகனை வணங்கலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்பத்தில் சொத்து தகராறுகளை இன்று பேசி முடிக்க நல்ல நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வேலை விஷயமாக நல்ல செய்திகள் வருவது மனதிற்கு திருப்தியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று சொத்து விவகாரங்களோ அல்லது வழக்குகள் விசாரணைகள் இருந்தாலோ ஒத்தி வைப்பது நல்லது. சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலாக அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அவ்வப்போது மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் சின்ன வாக்குவாதங்களோ நண்பர்களால் பிரச்சனைகளோ வரலாம். என்று வீரபத்ரரை வணங்குவது சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். பல வெற்றிகளை தரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பெறலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. புதிய வேலை முயற்சிகள் நன்மையை தரும். இன்று மன சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சற்று சலசலப்பு ஏற்படலாம். முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று சஷ்டி விரதம் இருந்து இறைவனை வணங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். விநாயகரையும் முருகப்பெருமானையும் இன்று வணங்கலாம். செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் தனமும் தானியமும் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெறலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் வரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு நல்ல திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த பணப்புழக்கங்கள் மற்றும் பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்கள் சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கி சஷ்டி திதியில் முருகனுக்கு கந்த சஷ்டி படிக்கலாம்.
மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்றைய நாளில் சற்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் சலசலப்பை ஏற்படுத்தலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இருந்த போதிலும் இன்று மீனராசி அன்பர்களுக்கு இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தப்பான சிந்தனைகளும் மற்றும் பிள்ளைகளிடத்தில் தப்பான வாக்குவாதத்தையும் கொண்டுவிடும். ஆகவே செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்கி பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் காணலாம். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
இன்று நவராத்திரி ஆறாம் நாள் எந்த தேவியை வழிபட வேண்டும்?
இன்னைக்கு வந்து நவராத்திரி ஆரம்பிச்ச ஆறாவது நாள் சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்திருக்கிறது மிகவும் விசேஷம். இன்று கார்த்தியாயினி அம்மன் அப்படின்னு சொல்றோம். இந்த கார்த்தியாயினி அம்மன் வந்து மகிஷாசுர மர்தினியாக போற்றப்படுகிறாள். அதனால இன்னைக்கு வந்து நம்ம இந்த மகிஷாசுர மர்தினிக்கான ஸ்லோகத்தை அவசியம் கூறுவதனால் நமக்கு இருக்கக்கூடிய சத்ரு உபாதைகள், என்னென்ன மாதிரியான சத்ருக்கள் இருக்கும், இந்த சத்ருக்கள் எல்லாம் நம்மள்ட்ட இருந்து விலகுவதற்கான இதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சத்ரு உபாதைகள் விலகக்கூடிய இன்று வந்து இந்த கார்த்தியாயினி அம்மன் ரொம்பவுமே ஒரு உக்ர தெய்வத்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்தியாயினி அம்மனுக்கு பால்ல ஆன இந்த பிரசாதங்களை நைவேத்தியமாக செய்வது நல்லது. அதனால இன்னைக்கு அவசியம் நம்ம பால் பாயசம் செய்யலாம். சஷ்டி திதியில் ஆஹ் நமக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் இருந்து ஒரு விடுதலையும் மற்றும் நமக்கு எங்கு சென்றாலும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் இந்த மகிஷாசுரமர்த்தினி கார்த்தியாயினி அம்மனை இன்றைய நாளில் நம்ம மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகத்தை கூறி வணங்கினால் நம்ம கேட்ட வரத்தை கொடுப்பாள். என்ன நேயர்களே, இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இன்றைய நாளில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், மேலும் இந்த நாளின் சிறப்பை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.